ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சூப்பரான விஷயம். ஏப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானேப்பா அந்த வீடியோ போஸ்ட் பண்ணோம், என்னையே அதுவும் கூட என்னென்னமோ நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்னென்னா நம்ம FATMAN Ravinder Bigg Boss ரிவ்யூஸ்லாம் சூப்பராக கொடுப்பாரு, நிறைய பேர் அவருக்கு ஃபேனாக இருக்காங்க. நான் கூட இன்ஃபேக்ட் ஒரு சூப்பரான ஒரு பெரிய ஃபேன். ஏன்னா அவ்வளோ அழகாக பேசுவார். ஆரி டைமில் வந்துட்டு ஆரிக்கு ஆரிக்கு ஆதரவாக அவ்வளோ சூப்பரான விஷயங்கள் பேசியிருந்தார். பட் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் கான்வர்சேஷனில் வந்துட்டு அர்ச்சனா ஃபேன்ஸை வந்து கதற விடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஓவராக பேசியிருப்பார். அதில் வந்துட்டு பதினஞ்சு லட்ச ரூபா வந்துட்டு அந்த பிஆர் ஏஜென்சிக்கு கொடுத்து தான் வந்துட்டு அர்ச்சனா வின் பண்ணாங்க, அவங்க வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணியிருந்தாங்க, அதை நான் ப்ரூவ் பண்ணி காட்டட்டுமா, ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறீங்களா அப்படின்லாம் பேசியிருப்பார். அதுக்கப்புறமா அதுலேயே வந்துட்டு ஐம்பது சதவீதம் என்கிட்ட இருக்குது, முடிஞ்சால் ஒத்துக்கிறீங்களா, லைவ்ல வர சொல்லுங்கள் அர்ச்சனா அப்படிலாம் பேசியிருப்பார். அதுக்கப்புறம் ஆரி azeem மாதிரி இழுத்துருப்பார். செம்ம காண்டாச்சு. அந்த வீடியோ போஸ்ட் பண்ணது நிறைய பேர் கீழே கமெண்ட்ஸ் நல்ல விதமான கமெண்ட்ஸில் கொடுத்தீங்க FATMAN ரவீந்தருக்கு. ஏன்னா அவரே வந்து நிறைய தப்புகள் செஞ்சுட்டு உள்ளே போயிட்டு இப்போ தான் வெளியே வந்திருக்காரு. இப்போது டப்பான்னு ஒரு அந்தர்பல்ட்டியாக ஒரு மெசேஜை கொடுத்துருக்காரு. செம சிரிப்பாயிடுச்சு. இன்னே அது இந்த ரிவ்யூவர் நல்ல ரிவ்யூவருக்கு அந்த சோதனை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஒரு சூப்பரான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. என்னென்னா dedicated to only true organic Archana fans, the finale review what I spoke in Behindwoods about P R agency waiting at E V P gate was pure fun for the counter tweet of how much I been paid as P R for other contestants. You time space people proving again love is limitless and blind. I respect அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காரு. அதாவது இந்த மெசேஜ் வந்துட்டு ட்ரூ ஒன்லி ஆர்கானிக் அர்ச்சனா ஃபேன்ஸுக்காக மட்டும்தான். ஃபினாலே ரிவ்யூவில் நான் வந்து பிகைன்வுட்ஸ் அந்த யூடியூப் சேனலில் வந்து பிஆர் ஏஜென்சி பற்றி, அதாவது அர்ச்சனாவோட பிஆர் ஏஜென்சி வந்துட்டு இவிபி வெளியில் வந்து காத்துட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னால் அதெல்லாம் பியூர் ஃபார் ஃபன்னாக. இவரை வந்துட்டு பிஆர் ஏஜென்சி நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு காசு வாங்கிட்டு பண்ணுறீங்கன்னு சொன்னதுக்காக கவுண்டர் அட்டாக் பண்ணுறதுக்காக இப்படி ஒரு விஷயத்த சொன்னாராம். இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையா? உங்களுடைய விஷயங்களை வந்துட்டு எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, நீங்கள் இப்படி ஒரு தவறான கருத்தை வந்துட்டு கவுண்டர் அட்டாக்கிங்காக பண்ணுற அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம், தப்பு, ரொம்ப பெரிய தப்பு. இப்போ நான் ஒரு review கொடுக்குறேன் அப்படின்னா நான் ஒரு உண்மைத்தன்மை இல்லாத ஒரு விஷயத்த சொன்னேன்னா அதை நம்புறதுக்கும் அங்கே ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அதை விட ஒரு கேவலம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நல்ல ரிவ்யூவர்னா அதை பண்ண பண்ண மாட்டேன், அதுதான். ஆனால் அதை வந்து ஒரு கவுண்டர் அட்டாக்கிங்காக வந்துட்டு நான் இன்னொருத்தங்களை சொல்கிறேன் அப்படின்னா அதுவும் கேவலம் தான், தப்பு. கவுண்டர் அட்டாக்கிங் பண்ணுற விதங்கள் நிறைய இருக்குது. ஆனால் நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி சொல்லி ஒருத்தங்களை அவமானப்படுத்துறது ரொம்ப பெரிய தப்பு. இதை வந்து அவர் பண்ணியிருக்கக்கூடாது. அதை வந்து சொல்லிவிட்டு, ஆனால் நீங்கள் வந்துட்டு ப்ரூவ் பண்ணிட்டீங்க. யார்? ஆர்கானிக்கான ரொம்ப அன்பான அர்ச்சனா ஃபேன்ஸ் வந்து ப்ரூவ் பண்ணிட்டீங்க, அன்புக்கு அளவே இல்லை அப்படின்றது அப்படின்ற மாதிரி போட்டோடனே கீழே வந்து நிறைய பேர் வந்துட்டு அவருக்கு ஆதரவாகவும் ரொம்ப நன்றின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, இந்த மாதிரியா பண்ணுறீங்க அப்படின்போது சாரி அப்படின்னு அவரே வந்து கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. உங்களோட அந்த ட்ரஸ்ட்டை வந்து ஹர்ட் பண்ணதுக்கு நான் மன்னிச்சுக்குங்கன்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அந்தர்பல்ட்டி அடித்து இப்படி பேசுகிறேன் FATMAN ரவீந்தர் பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் ஒரு review அப்படின்ற விஷயங்களை நான் வந்து உண்மையிலே வந்து அதை வந்து செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உண்மையாக தான் பேசுவேன்.
ஏன்னா அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடியோ நிறைய பேர் நிறைய விதங்களை போடுவாங்க. பட் நான் வந்து அதோட சோர்ஸை கேட்பேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பீங்க, அர்ச்சனா இப்படி பேசிட்டாங்க அதை பற்றி பேசுங்கன்னு. எனக்கு அந்த வீடியோ ப்ரூஃப் கொடுங்க, நான் பேசுகிறேன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ப்ரூஃப் இல்லாமல் நான் சொல்லிட்டேன் அப்படின்னா, ஏன்னா என்னை நம்பி கண்டிப்பாக அங்கே ஒரு மினிமம் ஒரு பத்து இருபது பேர் வந்துட்டு வெயிட் பண்ணுவாங்க, ஆ இவர் சொல்கிறது கரெக்டாக இருக்குது அப்படின்னு. அப்படின்போது நான் அவங்க மனசில் வந்து நஞ்ச வச்ச மாதிரி தவறு பண்ண மாதிரி என்னோடய தொழிலுக்கு செய்கிற துரோகம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக வந்து ரவீந்திர அவர்கள் கண்டிப்பாக அவரோட அந்த தொழிலுக்கு துரோகம் பண்ணிட்டார் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.